ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாருக்கும் இன்று சுதந்திர தினம் நல்வாழ்த்துக்கள். நம்ம பாரத தேசம் சுதந்திரம் பெற்று எழுபத்தெட்டாவது வருஷத்தை நாம் எல்லாரும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மிக சந்தோஷமான ஒரு விஷயம், நாம் சுதந்திர தினத்தை இன்று நாம் பாரதம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்துல எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். நாம் இன்று பார்க்க வேண்டிய விஷயம், நாம் சுதந்திரம் அடைந்து எழுபத்தெட்டு ஆண்டுகள் ஆயிருச்சு. ஆனா நம்ம பாரதம் எந்த அளவுக்கு சுதந்திரமாக நாம வைத்திருக்கிறோம், நாம் அதை எவ்வளவு நேசிக்கிறோம், அகண்ட பாரதத்தை நாம எப்படி பார்க்கிறோம் அப்படியெல்லாம் இருக்கிறது. கண்டிப்பாக இந்த சுதந்திரம், இந்த இண்டிபெண்டன்ட் டேஸ் நாம எப்படி அதை எதிர்பார்க்கிறோம், அதை எப்படி நாம கொண்டாடுகிறோம், நாம உண்மையிலே எல்லாரும் இண்டிபெண்டன்ட் டேஸ் கொண்டாடுகிறோமா, நாம நாட்டை நாம நேசிக்கிறோமா, நம்ம நாட்டுக்கு நாம மரியாதை கொடுக்கிறோமா, ஒவ்வொரு பாரதியனும் ஒவ்வொரு இந்தியனும் இந்த நாட்டை எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு நேசிக்கிறோம் என்று சொல்வது பெரிய விஷயம். அதனால அனைவரும் அவங்களோட நாட்டை பற்றியுள்ள உணர்வு எவ்வளவு பேருக்கு இருக்கிறது என்றெல்லாம் நாம் யோசிச்சு பார்க்கிற ஒரு தினம்தான் இந்த சுதந்திர தினம். இந்த பாரதம் சுதந்திரம் பெற்று எழுபத்தி ரெண்டு எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. நாம் எவ்வளவு முன்னேறி இருக்கிறோம், இன்னும் நாம் எவ்வளவு முன்னேற வேண்டும், இதெல்லாம் ஓரோ பாரதியனோடையும் ஓரோ இந்தியன் ஆஹ் குடிமகனுடையும் சிந்தையில் இருக்க வேண்டிய முதல் சிந்தனை இதுதான். நாம் சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நாட்டில் நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு சுதந்திரமாக இருக்கிறோம், இன்னும் நாம் எவ்வளவு சுதந்திரம் அடைய வேண்டிய பாக்கி இருக்கிறது. நாம் எல்லாம் உண்மையில் நம்ம நாட்டை நேசிக்கிறோமா, இல்ல நம்ம நாட்டை நாம எவ்வளவுக்கு எவ்வளவு அதை கவனிக்காம விடுகிறோமா என்றெல்லாம் யோசிச்சு பார்க்க வேண்டும். அனைவரும் சிந்தனை செய்யுங்கள். நம் நாடு நம் மக்கள் என்ற சிந்தனை எல்லாருக்கும் வர வேண்டும். இந்த பாரத பாரதத்தில் இருக்கும் அனைத்து மக்கள்களும் பாரத தாயின் பிள்ளைகள் என்ற உணர்வு நமக்கு வேண்டும். நமக்குள்ள போராட்டங்கள் வேண்டாம், நமக்கு உள்ளேயே சண்டைகள் வேண்டாம், நமக்கு உள்ளேயே எதிர்வினைகள் வேண்டாம். நாம் எல்லாம் அனைவரும் ஒன்றாக இருப்போம், ஒற்றுமையாக இருப்போம். காரணம், நாம் நமக்குள்ளேயே சண்டை போட்டு விட்டுவிட்டால் பக்கத்துல இருக்கிறவர்கள் நம்மளை என்ன நினைப்பார்கள் என்று யோசித்து பாருங்கள். அவங்க உள்ளுக்குள்ளேயே அவங்க யாரும் ஒற்றுமை இல்லை என்று வர வேண்டாம். நம் நாட்டில் நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருந்தாதான் எல்லோரும் நம்மளையே பார்த்து நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளுவார்கள். அதனால இந்த பாரத தேசத்தில் இருக்க அனைவரும் நல்ல சிந்தனையோடு கூடி நல்ல பழக்க வழக்கங்களுக்கு முன்னுதாரணமா இருக்க வேண்டும். நல்ல விஷயங்களை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். அனைவரும் நல்ல காரியங்களுக்காக ஒண்ணு சேர வேண்டும். நம்ம நாட்டை விட்டு கொடுக்க கூடாது. நம்ம நாட்டை நாம் அரவணைக்க வேண்டும். நம்ம நாட்டை நாம நேசிக்க வேண்டும். நம்ம நாட்டில் கட்சிகள் ஏதா இருந்தாலும் பரவாயில்லை, பழக்க ஏதொரு கலாச்சாரம் இருந்தாலும் பரவாயில்லை, ஏதொரு மதமா இருந்தாலும் பரவாயில்லை, நாம் அனைவரும் பாரத மக்களே, இந்தியன் குடிமக்களே, நாம் எல்லோரும் சகோதர சகோதரிகளே. நாம் இருக்கும் எல்லாம் நம் தேசத்தை நாம் நேசிப்போம். அனைவரும் நன்றாக இருங்க, சந்தோஷமா இருங்க. வேற்றுமைகள் வேண்டாம். நாம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்தால், நாம் எல்லாம் ஐக்கியமாய்விட்டால் நாம் சுதந்திர தினம் மிக எளிமையாக கொண்டாடி விடலாம். நாட்டுக்குள்ளேயே நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் நம்மளே பார்த்து அஞ்சுவார்கள் மற்றவர்கள். அதனால நம்ம நாட்டை நேசிப்போம், நம்ம நாட்டை நேசிப்போம். நம் நாட்டினை நேசிக்கிற அனைவர்களும், நம்ம நாட்டில் குடியிருக்கும் அனைத்து மக்களும் இந்த நாட்டின் அன்பால் வாழ வேண்டும். இந்த நாடு மீண்டும் சிறப்பு சீரும் சிறப்புமாக கோடானு கோடி மக்களை ஏற்றுக்கொண்ட இந்த பாரத தேசம் அகண்ட பாரதமாக இந்த இந்தியா முழுவதும் எல்லாரும் ஒரே சிந்தனையில் இன்றைய தினம் நாம் கொண்டாடுவோம். என்னத்தை கொண்டாடுவோம்? நாம் சுதந்திரத்தை பத்தி பேசுவோம், நம் சுதந்திரத்தை கொண்டாடுவோம். சுதந்திரம் என்றால் என்ன? அங்கிட்டும் பரஸ்பரம் சண்டை போடுவதல்ல, பரஸ்பரம் குற்றம் சொல்வதல்ல, பரஸ்பரம் விரோதம் காட்டுவதல்ல. எல்லோரும் ஒற்றுமையாக வேண்டும். இந்த நாட்டில் அனைவரும் ஒன்றே, அனைவரும் இந்த நாட்டின் மக்களே. நாம் யாரையும் இங்கே எதிர்த்த கூடாது, இங்கேயே யாரையும் தள்ளி சொல்லாம நாமெல்லாம் ஒற்றுமையாக எப்போது இருக்கிறோமோ அப்போ நம்ம நாடு இன்னும் வலிமையாக விடும். அதனால பாரத தேசம் என்றும் எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டியாக இருக்கும். இங்குள்ள கலாச்சாரம் பண்பாடு என்றும் ஒரு வழிகாட்டியாக இருக்கும். இங்கு இருக்கும் அனைத்து மக்களும் நல்லவர்களே, எல்லோரும் நல்லவர்களே, யாரும் கெட்டவரல்ல. எல்லாரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக நாம இந்த பூமியில் வாழ வேண்டும். பாரத தேசம் நம்மளை எப்போதும் காக்கும், எப்போதும் காக்கும். அனைவருக்கும் சுதந்திர நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் ஆனந்தமாக வாழுங்க. எல்லாம் வல்ல இறைவன் அனைவரையும் காத்தருளட்டும். ஸ்ரீமத் பரசமய கோளரிநாதர் ஆதீனம் திருநெல்வேலி முப்பத்தி ஒன்பதாவது குருமகா சன்னிதானம் உங்கள் அனைவருக்கும் எல்லாவித பரிபூர்ண ஆசீர்வாதங்களும் அனுகிரகமும். ஹரி ஓம்.